சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே அரசு பேருந்து ஓட்டுநர் திடீரென மயங்கியதால் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலை தடுப்பில் மோதி விபத்துக்குள்ளானது. நல்வாய்ப்பாக பேருந்தில் இருந்த இருபத்தேழு பயணிகள் சிறிய காயங்களுடன் தப்பினர். மயக்கமடைந்த ஓட்டுநர் செந்தில் ஈரோடு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பண்ருட்டியை அடுத்த ஏரிப்பாளையம் பகுதியில் உள்ள கரும்பு தோட்டம் ஒன்றில் காட்டுப் பன்றிக்காக வைக்கப்பட்டிருந்த மின் வேலியில் சிக்கி கலையரசன் என்ற இளைஞர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் சட்டவிரோதமாக மின்வேலி அமைத்த இரண்டு பேரை கைது செய்தனர். திருப்பத்தூரில் மதன் என்பவருக்குச் சொந்தமான தேநீர் கடையின் பூட்டை உடைத்து ஐம்பதாயிரம் ரூபாயை மர்ம நபர்கள் கொள்ளையடித்தனர். இது தொடர்பாக காவல்துறையினர் கைப்பற்றிய கண்காணிப்பு கருவியில் கடையின் பூட்டை உடைத்து ஒருவர் பணத்தை கொள்ளையடிப்பதும் மற்றொருவர் காவலுக்கு நின்றிருக்கும் காட்சியும் பதிவாகியுள்ளன. இதனை ஆதாரமாக கொண்டு கொள்ளையர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் எலந்தம்பட்டு கெடிலம் ஆற்று பகுதியில் சட்டவிரோதமாக மணல் கொள்ளையில் ஈடுபட்டு வந்த ஐந்து பேரை சுற்றி வளைத்து கைது செய்த காவல்துறையினர் தப்பியோடிய மேலும் நான்கு பேரை தேடி வருகின்றனர். அத்துடன் மணல் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டு சுமையுந்துகள், மூன்று இருசக்கர ஊர்திகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். கரூர் நகரில் தண்ணீர் தேடி சுற்றித் திரிந்த புள்ளிமான் ஒன்றை ஐந்து தெருநாய்கள் சேர்ந்து துரத்தியுள்ளன. இதனால் அச்சமடைந்து கிடங்கு ஒன்றில் மான் புகுந்த நிலையில் கிடங்கின் கதவை பொதுமக்கள் இழுத்து பூட்டிவிட்டு காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் உள்ள கிராம பகுதிகளில் பசுமை புரட்சியை ஏற்படுத்தும் வகையில் குள்ளப்புரம் வேளாண் கல்லூரியில் பயிலும் மாணவிகள் ஒருங்கிணைந்து சாலையின் ஓரங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
கடந்த ரெண்டு மாசமா வந்து இங்க கிராமத்தங்கள் பயிற்சியில நாங்க ஈடுபட்டு வரோம். இந்த ஊரு ராமசாமி நாயக்கன்பட்டியில நாங்க நல்லா நிறைய விவசாயத்துக்கு சம்பந்தமான பயிற்சியில வந்து மக்களுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, விவசாயிகளுக்கும் சரி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பசுமை புரட்சி பண்ணலான்ற ஒரு விழிப்புணர்வை வெளிப்படுத்தணுன்றதுக்காண்டி நூறு மரம் மரம் வந்து நடலாம் அப்படின்றதுக்காண்டி இந்த ஊர்ல வந்து ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணோம். அதுக்கு இந்த ஊர் பொதுமக்களும் சரி, பிரசிடென்ட்டும் சரி பெரிதும் உதவி பண்ணாங்க.
பெரம்பலூர் தாவண்ண துங்கபுரம் பகுதியில் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு அப்பகுதியில் அமைக்கப்பட்ட மின்மாற்றி சேதமடைந்து கீழே விழும் ஆபத்தான நிலையில் உள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இதனை சரி செய்து தருமாறு பலமுறை முறையிட்டும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என விவசாயிகள் புகார் தெரிவித்தனர்.
விருத்தாச்சலத்தை அடுத்த பெரிய காப்பான்குளம் கிராமத்தில் வசித்து வரும் ராஜசேகரன் என்பவரிடம் திமுக ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் ரங்கநாதன் கோவிலுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருமாறு கேட்டுள்ளார். அவ்வாறு தராவிட்டால் வீட்டை இடித்து விடுவேன் என மிரட்டியதால் அதிர்ச்சி அடைந்த ராஜசேகரன் குடும்பத்தினர் விருத்தாச்சலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு உண்ணா நிலையில் ஈடுபட்டனர். ஜோலார்பேட்டை அருகே பத்து வயது சிறுமியை கட்டி வைத்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிய அறுபது வயதான தங்கவேல் என்ற நபரை காவல்துறையினர் போக்சோ சட்டத்தில் கைது செய்தனர்.